புறநானூறு பாடல். பாடல்சால் வளன். பாடியவர் மாங்குடி கிழார். பாடப்பட்டோன் வாட்டாற்று எழினியாதன். திணை பாடாண். துறை கடைநிலை. கீழ் நீரால் மீன் வழங்குந்து. மீனீரான் கண்ணன்ன மலர் பூக்குந்து. கழி சுற்றிய விளை கழனி. அரி பறையார் புள் லொப்புந்து. நெடுநீர்த் தொகுவும் மணல் தண்கான். மென் பறையார் புள் இரியுந்து. நனை கள்ளின் மனை கோசர். தீந் தேறல் நறவு மகிழ்ந்து. தீங்குரவை கொலைத்தாங் குந்து. உள்ளி லோர்க்கு வலியா குவன். கெளி லோர்க்கு கேளா குவன். கழுமிய வென் வேல் வேளே. வளநீர் வாட்டாற்று எழினி யாதன். கிணையம் பெறும். கொழுந் தடிய சூடு என்கோ. வளநனை என்மட்டு என்கோ. கூறு முயலின் நிணம் பெய்தந்த. நறுகிய சோறு என்கோ. திறந்து மறந்து கூட்டு முதல். முகந்து கொள்ளும் உணவு என்கோ. அன்னவை பலவ வருந்திய. இரும்பேர் ஒக்கல் அருந்தி எஞ்சிய. அளித்து உவப்ப ஈத்தோன் எந்தை. எம்மோர் ஆக்கக் கங்கு உண்டே. மாரி வானத்து மீன் நாப்பண். விரி கதிர வெண் திங்களின். விளங்கித் தோன்றுக அவன் கலங்கா நல்லிசை. யாமும் பிறரும் வாழ்த்த நாளும். நிறைசால் நன்கலன் நல்கி. உரைசேலச் சுரக்க அவன் பாடல்சால் வளனே. வள்ளல் வாட்டாற்று எழினியாதன் நானும் மற்றவர்களும் வாழ்த்திக்கொண்டே இருக்கும்படி கொடை வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்கிறார் புலவர். வாட்டாற்று வளம் நிலத்தின் கீழ் உள்ள நீர் மீனை வழங்கும். நிலத்தின் மேலே பொழியும் நீர் மலர்களை பூக்கச் செய்யும். கழி என்னும் நீர்நிலைகளை சுற்றியுள்ள வயல்களில் அரிப்பறை முழக்கிக் கதிர்களை உண்ணவரும் பறவைகளை ஓட்டுவர். அந்த ஒலியைக் கேட்டு கடலில் இரை தேடும் மென்பறை புள்ளினம் பயந்து பறந்தோடும். அங்குள்ள மனைகளில் வாழும் கோசர் குடிமக்கள் பூத்தேன் கள்ளையும் இனிக்கும் தேறல் நறவையும் உண்டு மகிழ்ந்து குரவை கூத்து ஆடுவர். இப்படிப்பட்ட வளம் நிறைந்த ஊர் வாட்டாறு. இந்த ஊரில் வாழ்ந்த வள்ளல் எழினியாதன். எழினி மகன் ஆதன். இவன் உள்ளத்தில் தெம்பு இல்லாதவர்களுக்கு வலிமை துணையாக விளங்குவான். உறவினர் இல்லாதவர்களுக்கு உறவினனாக இருந்து உதவுவான். இவனது வெற்றிவேல் இவற்றை உண்டாக்கித் தரும். பெருமானே, அவனை பாடிக் கிணை இசை முழக்குபவர்கள் நாங்கள். இப்படிச் சொன்னதும் அவன் வழங்கியதை எப்படிச் சொல்லுவேன்?
கொழுத்த மீனை சுட்டு தந்ததைச் சொல்லட்டுமா? முயல் கறியை நெய்ப்பொங்கலோடு தந்ததை சொல்லட்டுமா? தானிய கூட்டை திறந்துவிட்டு மூடாமல் வேண்டிய அளவு எடுத்து கொள்ளுங்கள் என்றானே, அதனை சொல்லட்டுமா? எதை சொல்ல? என் சுற்றம் அருந்தும்படியும் அள்ளிப் பிறருக்குத் தரும்படியும் அவன் வழங்கினான். நாங்கள் ஆக்குவதற்கு அளவு கங்கு உண்டு. அவன் வழங்கியதற்கு அளவே இல்லை. அவன் தன் கொடையை மழையாகப் பொழிந்தான். நாங்கள் வானத்து மீன்கள் போல இருந்தோம். அவன் வெண்மையான முழுநிலா போல இருந்தான். இப்படியே அவன் என்றென்றும் விளங்க வேண்டும். கலங்கி மாசுபடாத புகழுடன் விளங்க வேண்டும். நானும் வாழ்த்த வேண்டும். பிறரும் வாழ்த்த வேண்டும். வாழ்த்தும்படி அவன் நல்ல செல்வ வளத்தை வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். பசுக்கூட்டம் தோன்றிக்கோன் பல எருதுகளைத் தந்தான். பசுக்கூட்டத்தோடு தந்தான். வானத்தில் பூத்திருக்கும் மீன் போன்று விளங்கும் பல ஆணிரைகளைத் தந்தான். எருதினை பூட்டுவதற்கு வண்டியும் தந்தான். அருவி கொட்டும் உயர்ந்த மலையுச்சிகள் கொண்ட தோன்றிமலை அரசன் அந்த தோன்றிக்கோன். வாட்டாற்று எழினியாதன் கொடைத்திறனை புலவர் போற்றுகிறார். வாட்டாறு நிலத்தடி நீர் வளம் வயல் கழனி எனச் செழிப்பான ஊர். அங்குள்ள கோசர் குடிமக்கள் கள்ளும் தேறலும் உண்டு மகிழ்கின்றனர். எழினியாதன் ஆதரவற்றோருக்கு உறவாகவும் வலுவற்றோருக்கு வலிமையாகவும் திகழ்கிறான். அவன் மீன் முயல் கறி என உணவளிப்பதோடு தானிய கூட்டை திறந்து தானமளிக்கும் வள்ளல். அவன் கொடை மழையைப் போல பொழிகிறது. அவன் வெண்மையான முழுநிலாவைப் போல விளங்க வேண்டும். நானும் மற்றவர்களும் வாழ்த்தும் வண்ணம் அவன் செல்வத்தை வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். தோன்றிக்கோன் பல எருதுகளையும் பசுக்கூட்டத்தையும் வண்டியையும் கொடையாக வழங்கினான். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.